PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தாய்மார்களோட அரவணைப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் mgr கேப்டன் vijayakanth, செல்வி ஜெயலலிதா, பிரேமலதா விஜயகாந்த் இவங்களோட அரவணைப்பு எப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். பெரும் பெரும் தலைவர்கள் இருக்கும் மத்தியில் இவங்கெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு டிஃப்ரெண்டானது தான். மக்களோட ஆதரவு அதிகம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்குமே சினிமா துறையில் தன்னோட காலூன்றிய காலத்திலிருந்து திரைத்துறையில் இருக்கிற எல்லாருக்குமே நல்ல சப்போர்ட்டு, சாப்பாடெலாம் போட்டு அழகு பார்த்த ஒரு ஜாம்பவான். அரசியல் களத்திலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கும்போது தாய்மார்களை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் நின்று அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அவங்க முத்தமிட்டா கூட இது பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பளபளப்பாக இருக்கும், ஒரு தங்க புஷ்பத்தில் இருப்பது போல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருப்பார். இருந்திருந்தாலும் இப்போ இருக்க அரசியல் தலைவர்கள் தொட விட மாட்டாங்க. பக்கத்தில் வந்துட்டு ஒரு ஃபோட்டோ ஸ்டில்லுக்கு மட்டும் இது பண்ணுவாங்க. அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் தலைவர் அந்த என்ன ஏரியா குப்பமாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்துல களத்தில் இறங்கி நடந்து போய் மக்களை சந்திப்பார். வேன்லையோ பெரிய பெரிய இதுலேயோ ஜீப்லையெல்லாம் போக மாட்டார். ஒரு நல்ல ஒரு தன்மானம் இருக்கணும் எல்லாருக்குமே. அந்த அளவுக்கு ஒரு சுயம், எல்லாருமே சுயமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்மளை பொறுத்து நம்ம பக்கத்தில் யாரும் வரப்படாத மாரி. ஆனால் தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் மக்களை சந்திப்பார். பசியோடு இருக்க தாய்மார்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஜாமவான, எங்கே என்ன பிரச்சனைனாலும் களத்தில் இறங்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு புருஷோத்தமாக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தன்னோட ஆட்சியிலும் சரி, தன்னோட சினிமா பயணத்திலும் சரி ஒரு சிறப்பாக செயல்பட்ட ஒரு ஜாம்பவான்களே பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மட்டும்தான். திரைத்துறையிலே முதலமைச்சராகிய ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் என்ற பட்டத்தையும் பெற்றவர் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு ஆளுமை கொண்ட ஒரு சிறந்த நடிகர்களே கருதப்படும் போது பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாய்மார்களின் அன்பின் அரவணைப்பில் வாழ்ந்த ஒரு இதய இதயமாக தான் மக்களோட மனதில் உணவு திட்டங்கள்ல இருந்து எல்லா திட்டங்கள்லையும் அந்த தாய்மாரோடு இருந்து சாப்பிடுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குறவன் குறத்திம்பாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்ப்பாங்க. ஆனால் அவரோட உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்க கூட பழவி ஒரு பண்போட ஒரு நடந்து கொண்ட மிகப்பெரிய ஒரு ஜாம்பானுங்களே நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மக்களின் பேராதரவு பெற்ற ஒரு பெருஞ்செல்வம் கொண்ட, மக்களின் ஆதாரங்கள் கொண்ட ஒரு சிறப்பான ஒரு தங்க தலைவர் என்பது தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டினாங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே. அதுதான் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நாம் மறைந்த பிறகு என் பேரும் புகழும் நிலைத்து கொண்டிருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அதே புகழ் தான் இன்றும் அவர் மறைந்தா கூட அவர் புகழ் நிலைத்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஜாம்பவானாக மக்கள் முதலில் நீங்காத இடம் பிடித்த ஒரு தலைவர். அடுத்ததாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மையார். அவங்கள பொறுத்த வரைக்குமே சினிமா துறையிலும் சரி நடிப்பிலையும் பல இடங்களில் நடிச்சிருக்கிறாங்க. எல்லா நடிகர்களும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அன்றைய காலகட்டத்தில். குறிப்பாக தன்னோட அரசியல் காலத்தில் தாய்மார்களின் அன்பின் அரவணைப்பில் வாழ்ந்த ஒரு இதய தெய்வமான புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆளுமை திறமை, ஒரு பெண் பவர் கொண்டவர். எங்கே தப்பு என்ன பிரச்சனைனாலும் ஒன்று என்கவுண்டரில் பண்ணிடலாம், இல்லைன்னா அவங்கள முடிச்சிடணும், தப்பாக பண்ணிட்டாங்கன்னா அவங்கள தூக்கிடணுங்கிற ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க அரசியலில். ஐயோ பின்னாடி என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த விளைவுகளை பார்க்கக்கூடியாத ஒரு பெண் சிங்கமாக செயல்பட்டது தான். தாய்மார்களை உணவு திட்டங்கள்லேருந்து நிறைய விஷயங்களை செய்து கொடுத்த ஒரு தாய்மார்களின் அரவணைப்பின் ஒரு இதய இதயமாக புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவங்க தான். குறிப்பாக இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் இருந்தது பெண்களுக்கு நிறைய திட்டங்களை செய்தாங்க. கவர்மெண்ட் சர்வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பொதுவாக பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளோட இவங்களுக்கு ஒரு பாதுகாப்புகள் அதிகமாக இருக்கும். எங்கே ரவுடிசம் அராஜகம் எங்கு நடந்தாலும் அதனை உடனே தட்டி கேட்கக்கூடிய ஒரு ஆளுமை பெண்ணாக, ஒரு சிங்க பெண்ணாக வளம் வந்தவங்க தான் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஆட்சியிலும் சரி அதிகாரத்திலும் உணவு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் 1 ரூபா 2 ரூபா இட்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. அம்மா உணவுன்னு சொல்லி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏழை எளிய மக்கள்களுக்கு உணவு திட்டங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்றாட காட்சிகளை பொறுத்த வரைக்குமே ஒரு 5 ரூபா கொண்டு போனால் 5 இட்லி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பொருளாதாரத்தை உருவாக்கிவிட்டாங்க தான். கிட்டத்தட்ட இந்த அம்மா இருந்திருந்தால் இந்த ஆண்டுகள் இல்லை, இந்த 2 ஆண்டுகளும் பார்த்தீங்கன்னா சிறப்பான சில சம்பவங்களை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் ஒரு துரதிருஷ்டம் அவங்க இல்லை. குறிப்பாக தாய்மார்களின் அன்பின் அரவணைப்பின் வாழ்ந்த ஒரு இதய தெய்வமாக தான் புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்றும் மறைந்தாலும் அவங்கள புகழும் என்றும் நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யமாக வாழ்ந்த ஒரு சிங்க பெண்ணாக லயனாக வாழ்ந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களை தான் நம்ம குறிப்பாக சொல்ல முடியும். ஒரு அரசியலிலே ஒரு பெண்மை ஆண்டது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட அவங்க இருந்து இது பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட பிரதமராக கூட ஆயிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஜாம்பவானாக ஆதரவு பெற்ற ஒரு இதய தெய்வம் ஜெயலலிதா. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட நடிப்பு திறமையிலும் சரி மக்களோட ஆதரவும் பெரும் செல்வாக்கும் கொண்ட புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தர்மத்தின் ஒரு புண்ணியவான் என்று அழைக்கப்படுவார்கள். குறிப்பாக சாப்பாடு மட்டும் போட்டு அழகு பார்த்தவர்கள் தன்னோட இடத்துல சண்டையும் கட்டுறதுல மிக அருமையான ஒரு நல்ல ஒரு மனிதர். குறிப்பாக மற்ற இடங்களில் இருந்து எந்த பிரச்சனை எந்த இடத்துல நடிகர்களாக இருக்கட்டும் மற்றபடி அரசியலாக இருக்கட்டும் எந்த இடத்துலையும் எந்த நேரத்திலையும் வேட்டியை மடித்து கட்டிட்டு துணிந்து வர ஒரு சிங்கமாக தான் களை இறங்கியிருக்கிறார். இன்றைய காலகட்டம் என்பது பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தும் தாய்மார்கள் அரவணைப்பை பார்த்தீங்கன்னா அவர் அரசியலை வந்து தான் நல்லது செய்யணும் கிடையாது. அரசியல் வர்றதுக்கு முன்னக்கூட்டியே நிறைய தாய்மார்களுக்கு அந்த அளவுக்கு உதவி திட்டங்களை செய்து திரைத்துறையிலும் சரி சினிமா திரைத்துறையிலும் சரி அரசியல் காலத்திலும் சரி மிகப்பெரிய ஒரு நீங்காத இடம் பிடித்த ஒரு ஜாம்பவனாக வலம் வந்த ஒரு சிங்கமாக இன்றும் கர்ஜனையாக இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் நம்ம விட்டு மறைந்தாலும் அவரோட புகழ் என்றும் மறையாது. புரட்சி தலைவர் அவர் சொன்ன மாதிரி தான் நம்ம செய்த விஷயங்களை பொறுத்தவரைக்கும் எனக்கு பிறகு எத்தனை ரசிகர் மன்றம் இருக்குன்னு தான் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தாலும் அவர் புகழ்கள் அந்த அளவுக்கு இருக்கும். பல லட்சம் மக்கள்கள் அவர் மறைந்த போது வந்ததும் பார்த்தீங்கன்னா அன்று சம்பாதிச்ச அவர் சொத்து என்பது அந்த மக்கள் தான். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் கொண்ட ஒரு நடிகர்களே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழகத்திலே அதிக செல்வாக்கு கொண்ட புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான். கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை சினிமா துறையில் இருக்கும்போதும் சரி மற்ற இடங்களிலும் நிறைய உதவி திட்டங்கள், நிறைய தையல் மிஷின்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள், சைக்கிள், இஸ்திரி பெட்டி, கட்லு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கு நிறைய உதவி திட்டங்களை தான தர்மமாக அள்ளி கொடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை மட்டும்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நடிகர்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 லட்ச ரூபா செலவு பண்ணுறதுக்கே யோசிக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் வாரி வாரி அள்ளி கொடுத்தாரு மக்கள்களுக்கு. அதனால தான் இன்றும் போற்றப்படும் அளவுக்கு கேப்டனோட ஆலயமாக இருந்தாலும் கேப்டன் மறைந்த இடத்துலையுமே எத்தனை லட்சம் மக்கள்கள் அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க. அவர் மறைந்தும் பல லட்சம் பேருக்கு சாப்பாடு போடும் ஒரு சிங்கமாக ஒரு கர்ஜனையாக இருந்தவர் தான். கிட்டத்தட்ட ஒரு ஆளுமை பவர் செல்வி ஜெயலலிதாவும் கலைஞர் இருக்கும்போதே தைரியமாக களத்தில் அரசியல் களத்தில் வந்த ஒரு சிங்கமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் மக்கள் ஆதரவு கொண்ட ஒரு பெரும் தலைவர். அதனைத் தொடர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி. அரசியல் களத்தில் கேப்டன் எங்கெங்கெல்லாம் செல்றாங்களோ அங்கெல்லாம் போய் அரசியல் களம் எப்படி இருக்கணும் என்பது ஒரு சிங்கப்பெண்ணு தான். கிட்டத்தட்ட செல்வி ஜெயலலிதா அவங்க அம்மையார் அவங்கள போல தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இன்று ஆட்சியிலும் சரி அதிகாரத்திலும் சரியான பங்குகளை வகித்து கொண்டு வருகிறார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு கொள்கைகளை கொண்டு வந்தார்களோ அதே போல தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் செல்வி ஜெயலலிதா அவர்களை போலவே ஒரு சிங்கப்பெண்ணாக தான் இன்று வளம் வந்து கொண்டிருக்கிறார். ஜான்சி ராணி என்று அவர்களை சிலர்கள் அழைப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெருமை போற்றும் அளவுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தாய்மார்களின் தன்னோட ரசிகர்களும் தன்னோட கட்சி நிர்வாகிகளும் போற்றும் அளவுக்கு அன்னையார் என்ற ஒரு பெரும் புகழ்பெற்ற ஒரு பெரும் தலைவியாக இன்று வளம் வந்து கொண்டிருக்கிறார். அரசியல் களத்திலே எங்கு எந்த பிரச்சனை என்றாலும் குரல் கொடுக்கும் ஒரு ஜாம்பவானாக இன்று களத்தில் இருக்கும் ஒரே பெண் சிங்கம் என்பது அது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தான் நம்ம சொல்ல முடியுங்க. பொதுவாக மற்ற நடிகர்கள் இருக்கலாம், மற்ற எல்லோரும் இருக்கலாம், இந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் களத்தில் இறங்கி வரக்கூடிய ஒரு தைரியமான ஒரு பெண்மணி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான். பெண்மை போற்றும் அளவுக்கு பெருமையாக செய்து கொண்டிருக்கிறார். சட்டத்திட்டங்களும் சரி, சில விஷயங்களையுமே ஆட்சிக்கு வந்தால் இவங்களும் நல்ல செல்வி ஜெயலலிதா அம்மையார் போலவே பல திட்டங்களையும் பல உதவிகளையும் செய்து கொடுப்பார்கள். தாய்மார்களின் அரவணைப்பு அதிகமாக கேப்டன் அன்னதானமிட்டு செய்திருந்தாரோ அதே போலவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் இன்று பல நல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு இதுபோல என்றுமே செய்து கொண்டிருந்தால் இவர் நாட்டோட முதலமைச்சராகி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே பெண்களுக்கு சில நலத்திட்டங்களை கொண்டு வருவாங்கன்னு ஒரு பேட்டியில் கூட நான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் சிஎம் ஆனால் கிட்டத்தட்ட பெண்களுக்கு என்ன திட்டம் இருக்கோ அந்த திட்டத்தை ஃபுல்லாக எல்லாத்தையும் நான் நிறுத்துவேன்னு சொல்லி ஒரு விஷயத்தில் பேசியிருக்கிறாங்க. அந்த விஷயங்கள் கூடிய விரைவில் நடந்தால் கூட மிக சிறப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு சிங்கப்பெண்ணாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். தாய்மார்களின் அரவணைப்பு. ஓகே ஃப்ரெண்ட், புரட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த், செல்வி ஜெயலலிதா, பிரேமலதா அவர்கள் மக்கள் ஆதரவு பெற்ற யார் என்றுதான்.